அதிலே ஒரு அடையாளமாக நாங்கள் இறுதியாக பார்த்தது வந்து அல் மல்ஹமத்துல் குபரா என்று சொல்லப்படக்கூடிய உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்திகள் அதிலே இஸ்லாமிய வல்லரசுடன் சேர்ந்து போர் செய்து இறுதியிலே இஸ்லாமிய வல்லரசு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இது ஒரு முக்கியமான ஒரு முன்னறிவிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது சம்பந்தமாகவும் நாங்கள் பார்த்தோம். அதனை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான அடையாளம் நாங்கள் ஏற்கனவே கூறினோம், மதீனா வந்து பாலடைஞ்சு போகும். அப்படி என்றால் மதீனா உடைய அழிவு தான் பைத்துல் மக்திஸுடைய அது உயிர் பெறுவதற்கான ஆரம்பம். அதனை தொடர்ந்து மல்ஹமத்துல் குபரா நடைபெறும். ஏனென்றால் அனைவரும் அங்கே சென்று விடுவார்கள். சீரியா பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த யுத்தங்களுக்காக கலந்து கொள்வதற்காக சென்று விடுவார்கள். அப்படியான ஒரு காலநிலை ஏற்படும். அதிலே இன்னொரு முக்கியமான அடையாளத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மதீனா வந்து மதீனாவிலே இருக்கக்கூடிய அந்த அதாவது கெட்டவர்களை மதீனா வெளியேற்றிவிடும். மதீனாவிலே இருக்கக்கூடிய அதாவது மதீனாவிலே கெட்டவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எப்படி ஒரு கொல்லனுடைய உளவு அந்த இயந்திரம் எப்படி அந்த அதாவது கொல்லனுடைய அந்த கொல்லன் நெருப்பிலே போட்டு ஒரு அதாவது இரும்பை எப்படி அதனை வடித்து அதிலே இருக்கக்கூடிய துருப்பிடித்த பகுதிகளை எல்லாம் நீக்கி விடுகின்றானோ, எப்படி அந்த அந்த இயந்திரம் அதனை இல்லாமல் ஆக்குகின்றதோ, அப்படி மதீனாவும் அதில் இருக்கக்கூடிய கெட்டவர்களை நீக்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யஅதி அலன் நாசி ஸமானுன் யதுஉ الرجل இப்ன அம்மிஹி வ கரீபிஹி ஹலும்ம இலா ரஹா ஹலும்ம இலா ரஹா. ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே ஒருவன் தனக்கு மிகவும் நெருக்கமான தன்னுடைய சாச்சா பெரியப்பாவுடைய பிள்ளைகள் அதே போன்று மிகவும் நெருக்கமானவர்களை பார்த்து கூறுவான், இப்படி ஒரு நல்ல பிரதேசம் வாழ்வதற்கு இருக்கின்றது, அங்கே போருங்க, அங்கே செல்லலாம், இப்படி ஒரு நல்ல பிரதேசம் இருக்கின்றது, இன்னென்ன பிரதேசங்கள் இன்னென்ன ஊர்கள் எல்லாம் அழகான அழகான ஊர்கள் இருக்கின்றன, அந்த ஊர்கள் இருக்கின்றன, அங்கே சென்று நல்ல நிம்மதியாக வாழலாம் என்றெல்லாம் ஒருவன் கூறுவான். ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், வல் மதீனத்து ஹைருன் லஹும் லவ் கானு யஅலமூன். அவர்கள் அறிந்திருந்தால் மதீனா இருக்கின்றதே இது அவர்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு இடமாக இருக்கின்றது. வல்லதி நஃப்ஸி பியதிஹி லா யக்ருஜு மின்ஹும் அஹதுன் ரக்பத்தன் அன்ஹா இல்லா அஹ்லஃப அல்லாஹு ஃபீஹா கைரன் மின்ஹு. யாரெல்லாம் அதாவது ரசூலுல்லாஹ் இறைவன் மீது சத்தியம் சொல்லி கூறினார்கள், சத்தியம் வைத்து கூறினார்கள், என்னுடைய உயிர் எந்த இறைவன் மீது எந்த எந்த இறைவன் கைவசம் இருக்கின்றதோ அந்த இறைவன் மீது ஆணையாக யார் அந்த மதீனாவை புறக்கணித்து விட்டு அதிலே விருப்பம் இல்லாமல் அதை விட்டு விட்டு வெளியேறுகின்றார்களோ, அப்படி போ போகின்ற நேரத்திலே இல்ல அஹ்லஃப் அல்லாஹு ஃபீஹா கைர மின்ஹு, அவரை விடவும் சிறந்த ஒரு கூட்டத்தை அங்கு அல்லாஹு தாலா உருவாக்குவான். அலா இன்னல் மதீனத கல் கீரி துஹ்ரிஜுல் ஹபீஸ், இந்த மதீனா இருக்கின்றதே, இந்த மதீனா அது கீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொல்லன் பாவிக்கக்கூடிய அந்த இயந்திரத்தை போன்று, அது துஹ்ரிஜுல் ஹபீஸ், அது கெட்டவர்களை அப்படியே வெளியாக்கிவிடும். லா தகூமு ஸாஆ, ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. ஹத்தா தன்ஃபில் மதீனத்து ஷிராரஹா, மதீனா அங்கே இருக்கக்கூடிய கெட்டவர்களை அனைவரையும் நீக்காத வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸ். முஸ்லிமுடைய பூமியிலே அந்த ஹராமாக்கினானோ, எப்படி சங்கை மிக்க அபயமளிக்கப்பட்ட ஒரு இடமாக ஆக்கினானோ, அதே போன்று மதீனாவுடைய ஹரத்துடைய எல்லை, மதீனா இந்த நகரம் அப்படியே அபயமளிக்கப்பட்ட ஒரு ஒரு பூமியாக இருக்கின்றது. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வதற்கான சிறப்புகளை பல ஹதீஸ்களை கூறியிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இந்த மதீனாவிலே இருக்கின்ற நேரத்திலே வரக்கூடிய கஷ்டம், துன்பங்கள் இவைகளை பொறுத்து கொண்டு யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு மகத்தான கூலி இருப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே குறிப்பிட்டதை குறிப்பிட்டிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இந்த மதீனா வந்து எப்போதும் ஒரு மனிதன் வாழ்வதற்கு மிகவும் உசிதமான, மிகவும் சிறந்த, எல்லா விதத்திலேயும் சிறந்த ஒரு இடமாக இருக்கின்றது. எனவேதான் அங்கே வாழ்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு அமலாக அறிமுகப்படுத்தினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு காலம் வரும், வறுமையினால் சம்பவிக்கின்ற நேரத்திலே மதீனாவை விட்டு ஒரு கூட்டம் செல்வார்கள். அதிலே இங்கு மதீனாவுக்கு வந்து தற்காலிகமாக இருக்கக்கூடிய எம்மை போன்றவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லப்படவில்லை. அதாவது சில நோக்கங்களுக்காக வேண்டி, நாங்கள் படிப்பதற்காக வேண்டி இங்கே வந்திருக்கின்றோம், இன்னும் சிலர் இங்கே தொழில் நிமித்தமாக வந்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அவர்கள் வாழுகின்ற நேரத்திலே அவர்களுக்கு இங்கே எவ்வளவு காலம் இருக்க கிடைக்கின்றதோ அப்போது அது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கின்றது. எனவே அவர்களுடைய அதாவது அவர்களோடு அவர்களா அவர்கள் விரும்ப அதாவது அவர்கள் நிர்பந்திக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே இந்த மதீனாவை விட்டு அவர்கள் செல்வது வந்து அது வந்து இந்த ஹதீஸிலே எச்சரிக்கப்பட்ட அந்த செய்திக்குள்ளே இப்படிப்பட்டவர்கள் உள்வாங்கப்பட மாட்டார்கள். யார் இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றார்கள் என்று சொன்னால், இங்கே இந்த மதீனாவை ஒரு வசிப்பிடமாக கொண்டு மதீனாவிலே வாழ்வதற்கான பல வழிகளிலும் இருந்தும் கூட அதிலே அதனை விட்டுவிட்டு வேறொரு சிறந்த ஊரை, அதாவது வாழ்வதற்கென்று புதிதாக அவர்கள் தெரிவு செய்து செல்கின்ற நேரத்திலே தான் இந்த ஹதீஸிலே எச்சரிக்கப்பட்ட மதீனா கெட்டவர்களை வெளியாக்கிவிடும் என்ற செய்திக்கு அதாவது அதற்குள்ளே வருவார்கள். அப்படி இல்லாமல் எங்களுக்கு பார்க்க முடியும், தாவா நிமித்தம் சஹாபாக்கள் மதீனாவை விட்டும் ரசூலுல்லாவுக்கு பிறகு பல பிரதேசங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஜிஹாதுக்காக வேண்டி சஹாபாக்கள் பல பிரதேசங்களுக்கு மதீனாவை விட்டும் சென்றிருக்கின்றார்கள். எனவே அப்படி நல்ல நோக்கங்களுக்காக வேண்டி நிர்பந்த நிலைக்கு உட்படுத்தப்பட்டு போவது என்பது வேறு. அப்படி இல்லாமல் அது அந்த அதாவது மதீனாவும் ஒரு ஒரு சந்தர்ப்பமாக ஒரு சாய்ஸாக கிடைச்சி இன்னொரு ஊரும் கிடைக்கின்ற நேரத்திலே ஒரு மனிதன் மதீனாவை தான் தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. எனவே இது எப்படி இருந்தாலும் மறுமை நாளுக்குரிய அடையாளம் மதீனா இறுதி கால பகுதியிலே அதிலே இருக்கக்கூடிய கெட்டவர்கள் அனைவரையும் நீக்கிவிடும். எங்களுக்கு அதாவது தஜ்ஜால் சம்பந்தமாக பார்க்கின்ற நேரத்திலே பார்க்க முடியும், தஜ்ஜாலுக்கு மதீனாவுடைய ஹரத்துக்குள்ளே நுழைவதற்கான அதாவது மலாய்க்காமார்கள் அதனுடைய வாயில்களிலே இருந்து அவனை தடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே இந்த மதீனாவுக்கு மதீனாவிலே வாழ்வதற்கான சந்தர்ப்பம் யாருக்கெல்லாம் கிடைக்கின்றதோ அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது ஒரு பாக்கியமாக கருதி வாழ வேண்டும். அடுத்த முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா தஸூல அல்-ஜிபாலு அன் அமாக்கினிஹா வ தரவுன அல்-உமூர அல்-இதாம் அல்லதி லம் தகூனு தரவுனஹா. மலைகளை மலைகள் அந்த இடத்திலே இருந்து நீக்கப்படாத வரும் வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. அதே போன்று நீங்கள் கண்டிராத பல விடயங்களை, பெரிய பெரிய அம்சங்களை நீங்கள் காணாத வரைக்கும், பல அற்புதமான சில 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 விடயங்களை நீங்கள் காணாத வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த மலைகளை பொறுத்த மட்டிலே அல்லாஹு தஆலா அவுதாதன், அதாவது இந்த மலைகளை, அதாவது வத்ததுகள், ஒரு முளைக்காம்புகளை போன்று இந்த பூமி நிலையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மலைகளை ரவாசி என்று அதாவது அதாவது குர்ஆனில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அதனை பூமியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ஒன்றாக மலையை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். எனவே அந்த மலைகள் இயற்கையான அழிவு மூலமாக அப்படி இல்லாமலாகுவதும், அதே போன்று மனிதனுடைய செயற்பாட்டின் மூலமாக அதாவது நகர விஸ்தரிப்பு போன்ற சில அம்சங்களுக்காக வேண்டி மலைகளை இல்லாமல் ஆக்குவதும் வந்து அப்படியான ஒரு காலம் வரும். அது வந்து தேவைக்காக செய்வது, அதாவது தேவைக்காக செய்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு தான் இங்கே முக்கியமாக இருக்கின்றது. ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மலைகள் அப்படியே இல்ல அந்த இடங்களிலிருந்து இல்லாமலாக்கப்படும். எனவே அந்த காலம் வரும் வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. அதையும் அதாவது அப்படி அதாவது மலைகள் அந்தந்த இடங்களிலே இருந்து நகர்த்தப்படக்கூடிய, அதாவது இல்லாமலாக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருவதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அடுத்த முக்கியமான இன்னொரு முக்கியமான சின்ன ஒரு அதாவது அதாவது சிறிய அடையாளத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யஹ்ருஜ ரஜுலுன் மின் கஹ்தான் யசூகு النَّاسَ பிஅஸா. கஹ்தான் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்திலே இருந்து ஒரு மனிதர், ஒரு சிறந்த, இன்னொரு ஹதீஸிலே வந்து இருக்கின்றது, ஒரு சாலிஹான், ஒரு சிறந்த ஒரு மனிதர் வருவார். அவர் வந்து மக்கள் அனைவரும் வழி தவறி இருக்கின்ற நேரத்திலே அவர்களை வழி நடத்துவார். அதாவது அதாவது சரியான பாதையிலே, இஸ்லாத்துடைய சரியான பாதையிலே அவர்களை வழிநடத்துவார். அப்படியான ஒரு மனிதர் தோன்றும் வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. இந்த அடையாளங்களை பற்றியும் அறிஞர்கள் கூறுகின்ற நேரத்தில் இது இன்னும் தோன்றவில்லை. பிறகு அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக கூறியது கட்டாயமாக இன்று ஒரு நாள், என்று ஒரு நாள் கட்டாயமாக, அதாவது இப்படியான கஹ்தான் என்ற அந்த கோத்திரத்திலிருந்து ஒரு மனிதர் தோன்றி மக்கள் வழி தவறு இருக்கின்ற நேரத்திலே அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக குறிப்பிட்டார்கள். அடுத்த முக்கியமான சில அடையாளங்களை ஒரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதிலே வேட்டையாடக்கூடிய, அதாவது மிக பயங்கரமான வேட்டை பிராணிகள், ஓநாய், சிங்கம், புலி, அதாவது இப்படியான அந்த வேட்டை பிராணிகள் பேசக்கூடிய ஒரு நிலைமை, அவைகள் பேசுவது. அதே போன்று சில அதாவது சில பொருட்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு அதாவது ஒரு மனிதன் பாவிக்கக்கூடிய அவனுடைய சாட்டையுடைய அந்த நுனி, அதே போன்று அவனுடைய பாதணிகள், காலணிகளுடைய அந்த பட்டிகள், அதே போன்று ஒரு மனிதனுடைய கால் பகுதியிலே இருக்கக்கூடிய அவனுடைய அந்த தொடை பகுதி, இவைகள் அனைத்தும் மனிதனுடன் பேசக்கூடிய ஒரு நிலைமை வரும். இதுவும் ஒரு அதாவது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி லா தகூமு ஸாஅத்து ஹத்தா துகல்லிம ஸிபாஉ அல் இன்ஸ். அதாவது இந்த வேட்டை பிரா பிராணிகள் மனிதனுடன் பேச பேசும் வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. அதே போன்று ஒரு மனிதன் தன்னுடைய ஹத்தா துகல்லிம ரஜுல அதபத்து சௌத்திஹி, ஒரு மனிதனுடைய சாட்டையுடைய அந்த அந்த நுனிப்பகுதி வந்து மனிதனுடன் பேசும், அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமா ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார். வஷிராகு நஅலிஹி வஷிராகு நஅலிஹி, அவனுடைய காலணிகளுடைய அந்த பட்டிகள் அவனுடன் பேசும். வதுக்பிருஹு ஃபஹிதுஹு பிமா அஹ்தஸ அஹ்லுஹு பஅதஹு, அவன் வீட்டிலிருந்து இல்லாத நேரத்திலே அங்கே வீட்டிலே நடந்தவற்றை அப்படியே பேசக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இதை இவற்றை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக குறிப்பிட்டார்கள். இந்த அடையாளங்களை பொறுத்த மட்டிலே இரண்டு விதமான கோணங்களிலே அதாவது அறிஞர்கள் அதாவது இதற்கான விளக்கங்களை கூறுவதனை பார்க்க முடியும். சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போன்று நேரடியாக அதாவது அப்படியே நடைபெறும். எப்படி என்றால், அதாவது இந்த ஒரு வேட்டை பிராணி பேசுவதை பொறுத்த மட்டிலே இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடைபெற்றிருக்கின்றது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை அதாவது ஒரு நாட்டுப்புற அரபி தன்னுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு செல்கின்ற நேரத்திலே அவர்களுடைய அந்த ஆட்டு மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை ஒரு ஓநாய் கவ்வி கொண்டு செல்லு செல்லுகின்றது. அத அதனை பின்தொடர்ந்த அந்த நாட்டுப்புற அரபி எப்படியோ அதனை எப்படியோ ஓநாய் கோபப்பட்டு பேச தொடங்கி விடு விடுகின்றது. அந்த அந்த அதாவது அந்த ஓநாய் கூறுகின்றது, அகத்த ரிஸ்கன் ரசகனி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு தந்த ரிஸ்கை நீ என்னிடத்திலிருந்து பறிக்கின்றாயா என்று அந்த அந்த அதாவது அந்த ஓநாய் பேச தொடங்கிவிட்டது. அப்போது அந்த நாட்டுப்புற அரபி மிகவும் வியந்து, வா அஜபா, அதாவது ஒரு ஓநாய் பேசுகின்றது என்று அதாவது மிகவுமே அதாவது ஆச்சரியப்பட்டு அந்த இடத்திலே பேசிவிடுகின்றார். அதனை தொடர்ந்து அந்த அந்த ஓநாய் இன்னொரு செய்தியை கூறியது, இதை விடவும் ஆச்சரியமான ஒரு செய்தியை நான் உனக்கு சொல்லட்டுமா?
ஒரு அதாவது இந்த மலைகளுக்கு மத்தியிலே ஈச்சன் தோட்டங்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டு ஏற்கனவே நடைபெற்ற சில செய்திகளை, இதன் பின்னால் நடைபெறக்கூடிய சில செய்திகளை ஒரு ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்களே, இது மிகவும் ஆச்சரியமாக இல்லையா என்று திரும்பவும் அந்த ஓநாய் கூறியது. இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அந்த நாட்டுப்புற அதாவது அந்த நாட்டுப்புற அரபி உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்தி வஹி அறிவிக்கப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிந்ததன் பின்னால் ஐனல் அராபி சாஹிபுல் கனம், இப்படி ஆட்டு மந்தையுடன் சென்ற இந்த மனிதர், இந்த நாட்டுப்புற அரபி எங்கே என்று கூறிவிட்டு ரசூலுல்லாஹ் கூறினார்கள், ஹத்திஸ் இன்னாஸ பிமா சமிஅத பிமா ரஅய்த, நீ கண்டதை நீ கேட்டதை மக்களுக்கு சொல்வீராக என்று கூறிய நேரத்திலே அவர் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அப்போது மக்கள் அனைவரும் அதனை ஆச்சரியத்தில் பார்க்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அதாவது அல்லாஹ்வுடைய அதாவது மறுமை நாள் மறுமை நாள் சம்பவிக்கும் சம்பவிப்பதற்கு முன்னால் நடைபெறக்கூடிய முக்கியமான அத்தாட்சிகள் நடைபெற்று விடுகின்றன, இது உண்மையான முறையில் நடந்துவிட்டன. வல்லதி நஃப்சி பியதிஹி லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யக்ருஜ அஹதுக்கும் மின் அஹ்லிஹி ஃபயுக்பிரஹு நஅலுஹு அவ் சௌத்துஹு அவ் அஸாஹு பிமா அஹதஸ அஹ்லுஹு பஅதஹு. மறுமை நாள் சம்பவிப்பதற்கு முன்னால் இதைவிடவும் ஆச்சரியமான செய்திகள் நடைபெறும். உங்களுடைய அதாவது பாதனைகள், அதே போன்று அதாவது அது உங்களுடைய சாட்டைகள், உங்களுடைய நீங்கள் பாவிக்கக்கூடிய உங்களுடைய அந்த கோள்கள், இவைகள் அனைத்தும் நடைபெற்றுவதை கூறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக குறிப்பிட்டார்கள். எனவே அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே ஒரு மாடு பேசியதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு மாடு அதாவது அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹ் கூறினார்கள், ஒரு மனிதர் ஒரு மாட்டை மிகவும் அதிக சுமையுடன் அதனை அப்படி எடுத்துக்கொண்டு செல்கின்ற நேரத்திலே அந்த மாடு அப்படியே திரும்பி பேசத் தொடங்கிவிட்டது. ஃபகாலத் இன்னி லம் உஹ்லக் லிஹாதா, நான் இதற்காக படைக்கப்படவில்லை என்று கேட்ட நேரத்திலே கூறி அந்த மாடு கூடியது, வலாக்கின்னி ஹுலிக்து லில் ஹர்சி, பூமிகளை உழுவதற்காக வேண்டிதான் நான் படைக்கப்பட்டிருக்கின்றேன். அப்போது மக்கள் சுப்ஹானல்லாஹ் தஅஜ்ஜுபன் வ ஃபஸஅன் அபகரத்துன் துகல்லிம், ஒரு மாடு பேசுகின்றதா என்று ஆச்சரியமாக பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், இது உண்மையாக நடைபெற்றது, நானும் இதனை நம்புகின்றேன், அபூபக்கர் உமர் இவர்கள் அனைவரும் நம்புகின்றார்கள் என்று கூறினார்கள். எனவே இந்த அடையாளம் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த சாட்டை பேசுவது, அதே போன்று செருப்புடைய அதாவது செருப்புடைய பட்டிகள் பேசுவது, இந்த செய்திகளை பொறுத்த மட்டிலே இரண்டு விதமான கருத்துக்கள். அப்படியே இது ஒரு நாள் எப்படியும் நடைபெறும், ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பு கட்டாயமாக நடைபெறும் என்று சிலர் கூறினார்கள். இன்னும் சிலர் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் போன்றவர்கள் கூறினார்கள், இன்று இருக்கக்கூடிய இந்த நவீன தொலைச்சாதன அதாவது அதாவது இன்று அதாவது இன்று வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய முசஜ்ஜிலாத் என்று சொல்லப்படுகிற அந்த அதாவது அந்த ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இதுகள், அதே போன்று இன்று இருக்கக்கூடிய கையடக்க தொலைபேசிகள், அப்படி இன்று இருக்கக்கூடிய கேமராக்கள், இவைகள் தான் இந்த ஹதீஸிலே நாடப்பட்ட செய்திகள் என்றும் இன்னும் சில அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது எப்படி இருந்தாலும் இது அதாவது இந்த கருத்தும் சொல்லப்பட்டாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பாக கூறியது போன்று இவைகள் அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் நடந்தே தீரும் என்றுதான் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல அடையாளங்களை, சிறிய அடையாளங்களிலே இன்னும் பல அடையாளங்கள் இருக்கின்றன. வரக்கூடிய வகுப்புகளிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.